வணக்கம், ஏபிஜே அருள். அன்பர்களே, மகாவிஷ்ணு என்பவரின் மத போதனைக்கும் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. காரணம், வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம் என்பது அவரே சொல்கிறார், சத்திய அறிவால் அறியப்படுகின்ற கடவுள் ஒருவரே, ஆனால் சாதி சமயம் மதம் பொய் பொய்யே என்கிறார். மீண்டும் சொல்கின்றேன், வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் உண்டு, கடவுள் நம்பிக்கை உண்டு. ஆனால் சாதியையும் சமயத்தையும் மதத்தையும் பொய் என்பவர் வள்ளலார். அன்பர்களே, மேலும் அவர் கூறுகையில், கடவுளின் அருளை பெறுவதற்கு ஒழுக்கம், கருணை, நல்ல விசாரணை மட்டும் போதும் என்கிறார் வள்ளலார். மேலும் சொல்கிறார், கருணை விருத்திக்கு தடையாக உள்ள சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களை விட்டு ஒழியுங்கள் என்கிறார். விட்டு ஒழித்தால்தான் பொது நோக்கம் வரும் என்கிறார் வள்ளலார். விட்டு ஒழிக்க வேண்டிய பதிமூணு ஆசாரங்களை வள்ளலார் பட்டியலிட்டு தந்து உள்ளார்கள். அதோ அவைகள்: சாதி ஆசாரம், குல ஆசாரம், ஆசிரம ஆசாரம், லோக ஆசாரம், தேச ஆசாரம், கிரியா ஆசாரம், சமய ஆசாரம், மத ஆசாரம், மரபு ஆசாரம், கல ஆசாரம், சாதன ஆசாரம், அந்த ஆசாரம், சாஸ்திர ஆசாரம் என பதிமூணு ஆசாரங்களை விட்டு ஒழித்தால்தான் நம்மிடையே பொது நோக்கம் வரும் என்பதே வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க நெறியாகும். வள்ளலாரின் தனி நெறி இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மத போதகர், அதாவது மகாவிஷ்ணு என்று பெயரிட்டுள்ள இந்த மத போதகத்திற்கும் வள்ளலாரின் திருவருட்பா சுத்த சன்மார்க்கத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை என்பதை இங்கு தெளிவாக நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளோம். உண்மையை போதித்த வள்ளுவரையும் வள்ளலாரையும் மீண்டும் சமயத்தில் காட்டும் ஒரு தீய நோக்கத்தின் அஜெண்டாவாகவே இது தெரிகிறது. மாணவ செல்வங்களே, உங்களுக்கு எச்சரிக்கை தேவை. புத்தரை நாம் இழந்ததை போல் வள்ளுவரையும் வள்ளலாரையும் இழந்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். உண்மையை தெரிந்து கொள்ள நல்ல விசாரணை செய்யுங்கள். நம்பிக்கை என்பது அவரவர் தனிப்பட்ட விசாரமே. வணக்கம்.